வணக்கம் அன்பு நண்பர்களே. தீபக் ராஜா கொலை வழக்கினுடைய மிக முக்கியமான குற்றவாளி நவீன் குறித்த ஒரு பகீர் பின்னணியான தகவல்களோட தான் உங்களை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த இருபதாம் தேதி தன்னோட வருங்கால மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய காதலியோட உணவகத்துக்கு சாப்பிட போயிருந்தாரு தீபக் ராஜா. அவருடைய காதலி, அவருடைய காதலியினுடைய தோழிகள்லாம் உணவருந்த வந்திருந்தாங்க. உணவகத்துல சாப்பிட்டுட்டு முதல்ல வெளியில வந்த தீபக் ராஜா காரை நோக்கி நெருங்கி போயிட்டு இருக்கிற நேரத்துல ஆறு பேர் கொண்ட கும்பலால கொடூரமான முறையில வெட்டி கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய முகம் முழுவதுமா சிதைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான நவீனும் கைது செய்யப்பட்டதார். கொலைக்கான பின்னணிகள்லாம் குறித்து நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல தெளிவுபடுத்தியிருந்தோம். வடிவேல் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய கொலைக்கு பலிக்கு பலியா நடந்த சம்பவம் இது அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெளிவாவே இந்த வீடியோல பேசியிருந்தோம். இந்த வீடியோல நம்ம அந்த நவீனினுடைய ஒரு பின்னணி குறித்து மட்டும் பேச வேண்டியிருக்கு. நவீன் அதே திருநெல்வேலி மாவட்டத்துல மருகால் குறிச்சி அப்படிங்கக்கூடிய பகுதியை சேர்ந்தவர். நவீனை பொறுத்த வரைக்கும் அவருடைய சமூகத்துல இன்றைக்கு பெரிய அளவுல ரவுடிசம் பண்ணக்கூடிய இளைஞர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறத தான் அந்த இடத்த வந்து அடையணும் அப்படிங்கிறத அவர் முன்மாதிரியா எடுத்துக்கிட்டார். அதுக்கு அவர் முதல்ல இந்த இந்த தொழிலுக்கு ரோல் மாடல் அவர் யாரை போல வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ரோல் மாடல் ஆசை இருக்கு. அது வந்து நம்ம சாதாரணமா நல்லா படிக்கிற பசங்களுக்கு அப்துல் கலாமை பார்த்தா ரோல் மாடலா இருக்குன்னா, ரவுடிச பின்னணியில் இருக்கிறவங்களுக்கு அதே போன்று ஒரு குணாதிசயம் கொண்டவர்ல அது அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ரவுடிசம் சார்ந்த செயல்களில் ஈடுபடுறவங்க மேல ஒரு மோகம் இருக்கு. தீபக் ராஜாக்கு எப்படி பசுபதி பாண்டியன் மேல மோகம் இருந்துச்சோ அதே மாதிரிதான் இன்று அக்யூஸ்டாகி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நவீனுக்கும் ஒருத்தர் மேல மோகம் இருந்துச்சு. அவர் வேற யாரும் இல்ல, நெல்லையினுடைய மிக முக்கியமான ரவுடிகள்ல ஒருவரா ஒரு காலகட்டத்துல கோலோச்சுன மதன் தான் அது. அதனாலதான் அவருடைய பேரை கூட என்ன சொல்லுவாங்கன்னா மதன் தேவர் அப்படிங்கிறது அவருடைய பேரா இருந்தாலும் ராயல் கிங் மதன் தேவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பண்ண சம்பவம் அந்த இடத்துல முக்கியமானது. ராயல் தியேட்டர் திருநெல்வேலியில ரொம்ப ஒரு முக்கியமான தியேட்டர். இன்னைக்கு அந்த திரையரங்கம் இல்ல. அந்த ராயல் தியேட்டர்ல படம் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு சின்ன தகராறு ஏற்படுது. அந்த தகராறுல கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணிடுறாரு. ராயல் தியேட்டருக்குள்ள வச்சு முதல் சம்பவம் பண்ணதுனால அவருடைய பெயரே வந்து ராயல் கிங் மதன் தேவர் அப்படிங்கறதான் பெயர். இன்றைக்கு அவருடைய மறைவுக்கு பின்பு சற்று ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவரும் கொலை செய்யப்பட்டுட்டாரு. அவருடைய மறைவுக்கு பின்பு அந்த சமூகத்துல பெரிய அளவுல ரவுடிசம் பண்ணக்கூடிய இளைஞர்கள், அதாவது சமகாலத்துல இளைஞர்களாக இருக்கிறவங்கள ஒரு பெரிய சமூக பிரதிநிதியா அடையாளப்படுத்தப்படுற அளவுக்கான ஒரு ரவுடி இல்லை அப்படிங்கிறத அந்த இடத்தை அடையணும் அப்படிங்கிறது, அதாவது ராயல் கிங் மதன் தேவருடைய இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறதா நவீனுடைய இலக்கா இருந்திருக்கு. அதைத்தான் அவர் பலமுறை அவருடைய உள்ளூர் மக்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட எல்லாம் அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. சரி, அந்த சமூகத்துல இப்ப வேற யாருமே இல்லையா அந்த மாதிரி அப்படின்னு கேட்டா அதுவும் நிறைய பேர் இருக்காங்க. தூத்துக்குடியில மணக்கரை பகுதியில் இருக்கக்கூடிய பாயாசம் என்கிற பேச்சுமுத்து தேவர் உட்பட ஒரு சில பேர் இருந்தாலும் கூட அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிருச்சுங்க. அந்த இளவட்டத்துல அப்படி ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற நவீனுடைய ஒரு மோட்டிவ் ஏற்படுது. அதே நேரத்துல அந்த இடத்தை அடையணும்னா ஒரு பெரிய சம்பவம் பண்ணணும். அப்ப பெரிய சம்பவம் பண்ணா யாரை பண்ணணும்? அதற்கு எதிர் சமூகங்களாக மாற்று சமூகத்துல இருக்கக்கூடிய தீபக் ராஜா போன்ற ஒருத்தரை போட்டுட்டோம்னா நம் சமூக மக்களாலேயும் நம்ம கவனிக்கப்படுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதே மாதிரி நவீன் எடுக்கிறார். சோ அந்த வகையான விஷயங்கள் ஒன்று. இன்னொன்று, இந்த நவீனினுடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மீது பல வழக்குகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. நவீனனுடைய பாட்டி மீது கஞ்சா விற்பனை வழக்குகள் இருக்கு. அதுபோல அந்த பகுதியில கஞ்சா விற்பனையிலும் நீண்ட காலமா ஈடுபட்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம நவீன பொறுத்தவரை அவங்க பாட்டி கஞ்சா விற்பனையில இருந்தாலும் கூட, அவர்கள் குடும்பத்தினர் பல மேல வழக்கு இருந்தாலும் கூட, தான் ஒரு பெரிய டானா இருக்கணும், ரவுடிசத்துல பெயர் எடுக்கணும், வெட்டு குத்து கொலையில தன்னோட பேர் எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணணும், முதல் தகவல் அறிக்கையில நம்ம பேர் வர்றதே இந்த மாதிரியான குற்ற பின்னணியில தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப அலாதி பிரியமா இருந்திருக்காரு. அதனால அவர் கஞ்சா விற்பனையிலையும் கிடையாது, அவர் கஞ்சா பயன்படுத்துறவரும் கிடையாதான். ஒரே ஒரு வழக்கு மட்டும் அவர் மேல கஞ்சா வழக்கு இத்தனையும் மீறி போலீஸ்காரங்க போட்டிருக்காங்க. சில நேரங்கள்ல காவல்துறை புட்ட வழக்குகள் போடுவாங்க. அப்படியான ஒரு வழக்க ஒரு கஞ்சா வழக்கு போட்டோன்னே அவர் இதுவரை இல்லாத அளவுக்கு காவல்துறையை பார்த்து உச்சபட்ச டென்ஷன் ஆனாரா நவீன். காரணம், என் மேல கஞ்சா கேஸ் போட்டீங்க, ரெண்டு கொலை கேஸில் இருந்தா கூட நான் கௌரவமா சுத்துவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு லூஸ் டாக்கையும் அந்த நேரத்துல அவர் விட்டிருந்ததா சொல்லப்படுது. இந்த மாதிரி நவீனினுடைய பாட்டி கஞ்சா விற்பனையில் இருந்தாலும் அவருடைய அப்பா கண்ணன் அப்படிங்கிறவர் அவர் பாக்குறதுக்கு ரொம்ப வாட்ட சாட்டமா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த ஏரியாலேயே அவர் பேர் கபாலி கண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களா. அவர் மேலையும் ஒரு சில வழக்குகள் அந்தந்த பகுதி காவல் நிலையங்கள்ல நிலுவையில இருக்கு. நவீன் இப்படியான குற்றப்ப ஏற்கனவே அவர் சென்னையில பிரபல ரவுடிகள்ல ஒருவரா இருந்த ஆற்காடு சுரேஷ் உள்ளிட்ட கேங் வார்கள்ல போய் ஈடுபட்டிருந்தாலும் கூட கம்யூனல் ரீதியான வயலன்ஸ்ல ஈடுபடுறதுங்கிறது இந்த முறை ரொம்பவே ஒரு பேர் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒற்றை காரணத்துக்காக, கெத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கொலை நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல இந்த கொலை வழக்குக்கு நவீனுக்கு ஒரு பெரிய அளவிலான தொகை, பல லட்சங்கள் அளவிலான தொகை சிலரிடமிருந்து வருகை தந்திருக்குது. அவங்க யாரு, என்ன நோக்கத்துக்காக அவங்க கொடுத்தாங்க, வடிவேல் முருகனுடைய குடும்பத்தினர் சொல்லிதான் இவர் செய்தாரா அல்லது வேறு யாருடையாவது தலையீடு இதற்குள்ள இருக்கான்னு காவல்துறை நவீன்டையும் தொடர்ந்து பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடத்தவும் ஆயத்தமாயிட்டு வராங்க. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நவீன பொறுத்தவரை இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. கடந்த ஆண்டு மருகால்குறிச்சி பகுதியில ஒரு திருவிழா நடைபெற்றது. அந்த திருவிழாவினுடைய போது அவர் என்ன பண்ணாருன்னா அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களோட சேர்ந்து ஊர் மக்களோட ஆடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த டியூட்டியில இருந்த காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ போய் தடுக்கிறாரு. அதை தடுத்ததுனால கோவப்பட்டு அந்த எஸ்ஐனுடைய வாகனத்தையே அடித்து அப்பொழுது உடைத்து விட்டார் நவீன். அதற்கு அடுத்ததா இன்னொன்னு ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு ஜாதிய கொடுமைகள் மாற்றி மாற்றி கொலை நடக்குது. அந்த கொலை சம்பவத்துல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா சில ரவுடிகளை கைது செய்ய போறது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனிப்படை காவலர், அவர் வந்து எஸ்பி சிஐடி ஒருத்தர், இவரையும் கைது செய்வதற்கு பரிந்துரைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில அவருக்கே போன் போட்டு நீ எப்படி உளவு சொல்லலாம், நீ எப்படி எங்களை பத்தி சொல்லலாம், அவனை பத்தி எப்படி சொல்லலாம், இந்த ரவுடி எப்படி நீ சொல்லலாம், நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம், நீ ஜாதி ரீதியா எங்களை பிரிக்க பாக்குறியான்னு கடுமையாக பேசிவிட்டு ஒரு கட்டத்துல அவருக்கு நாள் குறித்து இத்தனையாவது நாள்ல உன்னை கொலை செய்திருவேன் அப்படின்னு அவர் மிரட்டின ஆடியோ கடந்த ஆண்டே சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. இப்படி நவீனனுடைய பின்னணி பல விஷயங்கள் பேசினாலும் கூட நவீன் ஒரு வகையில் இந்த கொலையை செய்ததற்கும் தன்னைத்தானே அவர் பலி கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, ஒரு கெத்து அப்படிங்கக்கூடிய ஒரே விஷயத்துக்காக தான் சார்ந்த சமூகத்துல தான் பெரிய தலைவனாக உயர வேண்டும். தலைவனாக என்று சொல்றது அரசியல் களத்திலேயோ நல்ல படித்து பேரெடுத்தோ இல்ல, தான் சார்ந்த மக்கள் மத்தியில தான் வந்து ஒரு கெத்தான ஒரு ரவுடி அப்படின்னு பேர் எடுக்க வேண்டும் என்கிற ஒற்றை காரணத்திற்காக நவீன் தன்னுடைய வாழ்வையும் சேர்த்தே இதில் பறி கொடுத்திருக்கிறார். திருநெல்வேலியை பொறுத்தவரை ஜாதிய வன்மம் என்று சொல்வது, ஜாதிய ரீதியான கொலை என்று சொல்வது, அங்க இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்புடைய சமூகங்கள் எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. எனக்கூடிய வகுப்புகளை பலரும் படித்த தோழர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஒரே தட்டில் உணவருந்தக்கூடியவர்களாக, ஒருவருக்கொருவர் நட்போடும் அன்போடும் பழகக்கூடியவர்களாகத்தான் இத்தனை ஆண்டுகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதையெல்லாம் கடந்து இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, பல பகுதிகளில் போதிய வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஏற்கனவே ஒரு கமிஷன் பரிந்துரை செய்தால் திருநெல்வேலியில நாங்குநேரியில ஐடி பார்க் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ஐடி பார்க் அதிமுக ஆட்சிக்கு வருகிற பொழுது ஒரு பத்தாண்டுகள் கிடப்பில் கிடக்கப்படுகிறது. அதற்கு பின்பு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பின்பும் கூட அதுல போதிய கவனம் செலுத்தப்படல. அந்த ஐடி பார்க் பெயரளவுக்கு ஏதோ இயங்குது, இயங்காம இருக்குது. அங்கு ஏராளமான தொழில் நிறுவனங்களை உள்ள கொண்டு வர்றதும், ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதும், காலையில போயிட்டு சாயந்தரம் ஒருத்தர் வீட்டுக்கு வரக்கூடிய மனநிலையை உருவாக்குறதும் தான் வெட்டியா இருப்பவர்களை நீங்கள் உருவாக்குகின்ற வரை வேலைக்கு அனுப்பாம வேலையில்லா பட்டதாரிகளாக, அவர்கள் படிக்காதவர்களாக, வீட்டிலே இருக்கக்கூடியவர்களாக, வெட்டியாக இருப்பவர்களை திருநெல்வேலி உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிற வரை அங்கு வெட்டி கொண்டு சாபவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். நாம் அரசுக்கு வைக்கக்கூடிய கருத்துரு என்று சொல்லுவது, போதிய வேலை வாய்ப்பில் நெல்லையை கவனம் செலுத்தினால் நெல்லை சட்டம் ஒழுங்கில் தொல்லை இல்லாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.